Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக cup cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவோடு சேர்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், ஹாஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு பக்கமாக சேர்த்து கலந்து விடுங்க. மாறி மாறி கலந்தால் கேக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இதே மாதிரி ஒரு பக்கமாக சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பால் சேர்த்துக்கோங்க. பால் அல்லது தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தா ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஒரு கால் கப் அளவு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகியாச்சு. உங்ககிட்ட இந்த மாதிரி பேப்பர் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைனா வீட்டில் இருக்க டம்ளரில் கூட செஞ்சுக்கலாம். பாதி அளவு மாவு ஊற்றிக்கலாம். லைட்டாக டேப் பண்ணி விடுங்க. மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் மாவு ஊற்றிக்கலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது பாத்திரம் அடிப்பிடிக்காமல் இருக்கும். மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் ஆகட்டும். மேலே இதை மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன், நீங்கள் பிளேட்டு கூட வச்சுக்கலாம். இப்போ கப்பெல்லாம் வச்சுக்கலாம், மூடி வச்சுக்கலாம். மேலே வெயிட்டுக்கு ஏதாவது வச்சுக்கோங்க. இது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் நல்லா ஹீட் ஆகட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகியிருக்கு. ஒரு ஃபோர்க்கு வச்சு இதை மாதிரி குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இப்போ கேக் நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ கப்பை இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி எடுக்கும்போது கப்பு ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எவ்வளோ நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ரொம்ப ஈஸியாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.